வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் அன்னாசி பழத்தை சாப்பிட்றதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த இயற்கை கொடுக்கக்கூடிய பழங்கள்லேயே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பழங்களில் ஒன்று தான் வந்து அன்னாசி பழம். இந்த அன்னாசி பழத்தில் மேங்கனீஸ் சத்துக்கள் ஏகப்பட்டது இருக்குது. பெரும்பாலும் அன்னாசி பார்த்துட்டிங்கன்னா வெப்பமான பகுதிகளில் தான் அதிகமாக பயிரிடப்படும். புரதத்தை செரிக்கக்கூடிய புரோமலைன் அப்படின்ற ஒரு என்சைம் பார்த்திங்கன்னா இதில் அதிகமாக இருக்குது. இது ரத்தத்தை உறையாமல் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் தையாமீன் அப்புறம் வைட்டமின் சி சத்தும் பார்த்திங்கன்னா அன்னாசியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அன்னாசி பழம் சாப்பிட்றதுனால காது மற்றும் சளி தொல்லை பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளூ காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள்லேருந்து பாதுகாக்கப்படுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் மேங்கனீஸ் வந்து உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகரிக்கிறதுக்கு வந்து நமக்கான சக்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இது இதய நோய்கள் மற்றும் மாரடைப்பிலிருந்து நம்மளை பாதுகாக்கிற ஒரு பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் வந்து பிற வைட்டமின்களை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது உடம்புல எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வந்து நிறையா வைட்டமின்களை வந்து இது சுரக்குது. சோர்வு இல்லாமல் நம்ம வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கும் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் அன்னாசியை வந்து நிறையா சாப்பிட்லாம். அன்னாசி பழத்தில் வந்து வைட்டமின் பி உயிர் சத்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குது. இது உடலில் ரத்தத்தை வந்து விருத்தி செய்கிறதுக்கும் உடலுக்கு பலத்தை தர்றதுக்கும் பார்த்திங்கன்னா பல நோய்களை குணப்படுத்துறதுக்கும் அரிய மருந்தாக வந்து இந்த அன்னாசி பழம் இருக்குது. உடம்புல இருக்கிற போதுமான ரத்தம் இல்லை அப்படின்னு வச்சுங்க, அன்னாசி பழத்தை வந்து ஒரு சிறந்த மருந்தாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய் கூட பார்த்திங்கன்னா குணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்தம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு அன்னாசி பழத்தை தினமும் வந்து ஃப்ரூட் சாலட் மாதிரி அப்படியே வந்து கட் பண்ணி டெய்லி ஒரு வாய் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து ரத்தத்தோட ஓட்டம் அப்படிங்கிறது அதிகரித்து உடம்புல இருக்கிற ரத்தத்தோட எண்ணிக்கை அப்படிங்கிறதும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உடல் உபாதைகளையுமே வந்து இது சரி பண்ணிடும். அன்னாசி பழத்தை ஜூஸாக குடிச்சிங்கன்னு வச்சுங்க, ஆண்களுக்கு வந்து முகப்பொலிவு வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கான என்சைம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு அன்னாசி பழத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு வந்து தேவையான அளவு மேங்கனீஸ் உப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா ஒரு கப்பு பழத்துண்டுகளை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இந்த அளவுக்கு வந்து மேங்கனீஸ் ப ஒரு பவர் தேவைப்படுது, உப்பு தேவைப்படுது அப்படின்னு வச்சுங்க, சிம்பிளாக வந்து நீங்கள் ஒரு கப்பில் இருக்கக்கூடிய அன்னாசி பழத்தை சாப்பிட்டாலே போதும், அதுவே உங்களுக்கு வந்து கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் அரை பழம் கூட நீங்கள் சாப்பிட்டா போதுங்க, அதுவே வந்து உங்களுக்கு தேவையான எல்லா விதமான மேங்கனீஸ் உப்பையுமே கொடுத்துருது. அது மட்டும் இல்லாமல் அன்னாசி பழம் வந்து பித்த கோளாறுகளை வந்து உடனே சரி பண்ணுது. அது ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா பித்த நோய் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து இந்த ஒரு அன்னாசி பழத்தை சாப்பிட்றது மூலமாக பார்த்திங்கன்னா உங்களால் சரி பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அன்னாசியில் வந்து கொழுப்பை குறைக்கிறதுக்கும் நார் சத்து அதிகமாக இருக்கிற காரணத்தால் பார்த்திங்கன்னா அன்னாசியில் புரதம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது.
ஜீரண கோளாறு இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இதை வந்து சாப்பிட்லாம். உடம்புல வீக்கம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்க, அவங்களுமே இதை சாப்பிட்லாம். தொப்பையை கரைக்கிறதுக்கும் பார்த்துட்டிங்கன்னா அன்னாசி பழத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உடம்புல வந்து அன்னாசி பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுவும் துண்டு துண்டாக வெட்டி ஒரு தேக்கரண்டி ஓமத்தை பொடியை போட்டு அதை வந்து நல்லா கிளறி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு இரவில் வந்து அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை பிழிஞ்சு சாறு எடுத்து வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னு வச்சுங்க, பத்து நாள் குடித்தா போதுங்க, உங்கள் தொப்பை வந்து கரைய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு அன்னாசி பழம் வந்து தொப்பையை குறைக்கிறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே அவங்களுக்குமே வந்து உதவி பண்ணுது. சிம்பிளாக பார்த்துட்டிங்கன்னா இது அன்னாசி பழ டீ அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி சிம்பிளாக வந்து அன்னாசி பழத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டி அதை வந்து ஒரு பாயிலில் போட்டுருங்க. அதில் பார்த்திங்கன்னா ஓமத்தம் பொடி இருக்குல்ல, அதை போட்டு நல்லா கிளறிட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு நைட்டில் அப்படியே வச்சுட்டு பகலில் வந்து சாறு எடுத்து குடிக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா அன்னாசி பழ டீ குடிக்கிறதுக்கான முறை. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னாசி பழத்தை ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால அந்த வாயில் புண்ணு இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இந்த தலையில் புண்ணு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு நல்ல மருந்தாக வந்து செயல்படும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வாய் புண்ணு இருக்கிறவங்க, தொண்டையில் புண்ணு இருக்குது, எனக்கு தொண்டை எரிச்சல் இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறவங்க வந்து இந்த ஒரு அன்னாசி பழத்தை சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு எல்லா விதமான நோய்களையுமே சரி பண்ணக்கூடிய வேலையை வந்து இந்த ஒரு அன்னாசி பழம் பண்ணுது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னாசி பழத்தை வந்து சேலடாக பார்த்துட்டிங்கன்னா வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த அன்னாசி பழத்தை சேலடு பண்ணி அதோட நிறையா ஆப்பிள், அப்புறம் வந்து இந்த தர்பூசணி, அப்புறம் வந்து மாதுளம்பழம், திராட்சைலாம் போட்டு சாப்பிட்றத பார்த்துருப்போம். ஸோ அப்போல்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான கேலரிஸ் அப்படிங்கிறது வந்து இந்த அன்னாசி பழம் மூலமாகவும் மற்ற ஃப்ரூட்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் பார்த்திங்கன்னா சேலடில் கண்டிப்பாக வந்து அன்னாசி பழம் அப்படிங்கிறது இருக்கணும். அன்னாசி பழம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒரு முள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் அதையும் தாண்டி அதுக்குள்ளே எக்கச்சக்கமான புரத சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அன்னாசி பழ சீசன் வரும்போது வாங்கிருங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னாசி பழ சீசன் அப்படிங்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அது வந்து மோஸ்ட்லி வந்து இந்த வெயில் காலங்களை விட வந்து மழைக்காலங்கள் இல்லைன்னா அந்த பனிக்காலங்களில் தான் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அன்னாசி பழம் வெயில் காலத்தில் சாப்பிட்றத விட மற்ற நேரங்களில் சாப்பிட்றது தான் நல்லது. இல்லைன்னா உடம்பு ஹீட்டை வந்து அதை அதிகப்படுத்தி விட்டுரும். இருந்தாலும் அன்னாசி பழம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ஒரு ருசியான பழம் தான். அதில் ஏகப்பட்ட சத்துக்கள் அப்படிங்கிறதும் இருக்குது.